Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய ஒருகூட்டுப்பறவைகள், அத்தியாயம் நாற்பது. இரண்டு நாட்கள் கழித்து நந்தினி அமர்ந்து தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்க அவளிடம் வந்தார் சமையல் செய்யும் பழனி அம்மாள். அம்மா, ஐயாவும் சின்னம்மாவும் காஃபி கேட்டாங்க, ஐயாவுக்கு போட்டுடுறேன். சின்னம்மாவுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு காஃபிக்கு மேலே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஏற்கனவே ரெண்டு குடிச்சிட்டாங்க, இப்போ என்ன கொடுக்கறது? தன் செல்போனை எடுத்து வாட்ஸ்அப் ஓபன் செய்தாள் நந்தினி. மித்ரா அவளுக்கு அனுப்பியிருந்த உணவு பட்டியலை பார்த்தாள். மாதுளம் பழம் இருக்கா? இருக்குமா, நேத்தே சின்னையா நிறைய பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிட்டாரு. அடப்பாவி என்று மனதிற்குள் சொல்லி சிரித்து கொண்டாள் நந்தினி. மாதுளம் பழம் மில்க் ஷேக் போட்டு கொடுத்துருங்க. சரிம்மா என்று விட்டு சென்றார் அவர். மதியத்துல இருந்து இவங்க ரெண்டு பேரும் என்னதான் அப்படி டிஸ்கஸ் பண்ணுவாங்க என்று நந்தினி யோசித்து கொண்டிருக்கும் போதே வெளியில் வீட்டின் பெரிய கேட் திறக்கும் சத்தம் அவளுக்கு கேட்டது. தன் போனை எடுத்து சிசிடிவியை நோட்டமிட்டாள். நிதிஷின் கார் உள்ளே நுழைவதை கண்டுகொண்டாள். சிறிது நேரத்தில் அவள் பின்னே கழுத்தோடு கையை கட்டிக்கொண்டு மம்மி என்று கொஞ்சினான் நிதிஷ். வாடா, என்ன சாப்பிட்ற? அதையெல்லாம் நான் பழனி அம்மா கிட்ட ஆர்டர் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், அவங்க கொண்டு வருவாங்க என்று சொல்லிவிட்டு நந்தினியின் அருகில் அமர்ந்து அவள் மடியில் தலை வைத்து படுத்து கொண்டான். சிறு புன்னகையோடு அவன் தலையை கோதினாள் நந்தினி. ஆமா, என்ன மாமனாரும் மருமகளும் ரொம்ப நேரமா ஏதோ ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன விஷயம்? நீயும் எதுவும் கண்டுக்காம என்கிட்ட வந்துட்ட? அட விடுங்க மம்மி, அவங்க ஏதோ பண்ணிட்டு போறாங்க. இல்லையே, அப்படியெல்லாம் விடுறவன் இல்லையே நீ. My mummy. Yes my son. நீங்க எதுக்கு அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? டேய், அடி வாங்குவ, உனக்கு தெரியாம இருக்காது. என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லு, இல்லைன்னா எனக்கு தலையே வெடிச்சிடும். உரக்க சிரித்தான் நிதிஷ். இந்த சீரியல் ஆக்ட்ரஸ் சங்கீதா இருக்காளே, தெரியுமில்ல? தெரியும் தெரியும், அவ நம்ம ஊர் பொண்ணு தானே. அவ அப்பா மணிகண்டன் கூட உன்னோட டேடிக்கு தெரிஞ்சவர் தான். ம், அவ கூட நடிக்கிற அருணா லவ் பண்றான்னு நியூஸ் எல்லாம் வருதே தெரியுமா? ஆமாண்டா, அதான் ஊருக்கே தெரியுமே. ம், அவங்களுக்கு இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம். என்னடா சொல்ற, எந்த மீடியாவிலையும் நியூஸ் வரலையே? சீக்கிரட்டா வச்சிருக்காங்க, சீக்கிரமாவே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. சரி, அதுக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சம்பந்தம்? அந்த மணிகண்டன் நேத்து டேடியை பார்க்க வந்திருந்தாரு. அந்த சங்கீதாவோட கல்யாண நகைகள் விஷயமா பேசினாரு. ஓ, நம்ம கிட்ட தான் வாங்க போறாங்களா? சாதாரணமா வாங்குறதுன்னு சொல்லிடாதீங்க. வேற என்ன? அந்த அருணையும் சங்கீதாவையும் ஏதோ சின்னத்திரை சூர்யா ஜோதிகான்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்களாமே. ஆமாண்டா, அவங்க பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்கும் என்றாள் நந்தினி. சின்னதாக சிரித்தவன், உருவத்துல என்ன மம்மி இருக்கு, பொருத்தம் மனசுல இருக்கணும், அது இருந்தா சந்தோஷம்தான் என்றான். ஆமா ஆமா, அதுவும் இந்த மீடியா இதுல பிரியாம ஒன்னா இருந்தா அதுவே பெரிய விஷயம்தான்.
சரி, அதை விடுங்க, நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். அவங்க மேரேஜை எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால தன்னுடைய பொண்ணுக்கு நல்லா கிராண்டாக பண்ணணும்னு நினைக்கிறாரு மணிகண்டன். ஸோ அவளோட பிரைடல் ஜுவல்லரியை ஸ்பெஷலாக டிசைன் பண்ண போறாங்க. ஆச்சரியமாக விழிகள் விரித்தாள் நந்தினி. பண்ண போறது அஸ்வியா என்றாள் ஆர்வமாக. ம் என்று சொல்லி புன்னகைத்தான் நிதிஷ். டேய் சூப்பர்டா, சொல்லவே இல்லை பாத்தியா உன்னோட டேடி கூட என்கிட்ட என்றாள் கொஞ்சம் கோபமாக. அது என்ன டேடி சொல்லலைன்னு மட்டும் கோச்சுக்கிறது? உங்க மருமகளும் தானே சொல்லல, அவளை எதுவும் சொல்ல மாட்டீங்களா என்றவனின் காதை திருகி முறைத்தாள் நந்தினி. இப்போ எதுக்கு எனக்கும் அவளுக்கும் நடுவுல பிரச்சனை ஆக்கலாம்னு பாக்குற? அவ சொல்லுவா, சொல்லாம எங்க போக போறா? அவ சொல்லாததுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கும். அப்போ டேடிக்கு மட்டும் காரணம் இல்லையா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்கிட்ட அவர் சொல்லி இருக்கணும். நல்லா இருக்கு மம்மி உங்க லவ் ஃபைட். போடா என்று சின்னதாக வெட்கம் கொண்டாள் நந்தினி. அவள் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தான் நிதிஷ். அது சரி, நீ எதுவும் அவளுக்கு ஹெல்ப் பண்ணலையா? நான் என்ன பண்ணணும், அதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்குவாங்க. அவன் சொல்லி கொண்டிருக்கும் போதே ஒரு தட்டில் காஃபியும் உடன் பலகாரங்களையும் அடுக்கி எடுத்து வந்தார் பழனியம்மாள். எழுந்து அமர்ந்து அதனை வாங்கி கொண்டான் நிதிஷ். பழனியம்மாள் அங்கிருந்து சென்றதும், டேய் என்னடா இது, பலகாரம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுடா என்றாள் நந்தினி. கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்றதுக்கு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனா என்ன? அது மட்டும் இல்லாமல் நான் எப்போ வீட்டுக்கு வரேனோ அப்பதான் சாப்பிட முடியும். ஸோ இதெல்லாம் கண்டுக்காதீங்க மம்மி என்று விட்டு சாப்பிடுவதில் மும்முரமாக இறங்கிவிட்டான். தலையில் அடித்து கொண்டாள் நந்தினி. சரி, அந்த மிருணாளினி விஷயம் என்னடா ஆச்சு? அதிர்ந்து அவளை ஒரு பார்வை பார்த்தவன், ரொம்ப கஷ்டம் மம்மி உங்களோட டேடி பாவம் என்றான். அவன் தலையில் செல்லமாக கொட்டினாள் நந்தினி. முதல்ல விஷயத்தை சொல்லுடா. அவளை பற்றிய விவரங்களை மேலோட்டமாக மட்டும் கூறினான் நிதிஷ். கன்னத்தில் கை வைத்து விட்டாள் நந்தினி. ஏன் மம்மி என்ன ஆச்சு? எப்போ இவ கடனை அடைக்கிறது, எப்போ ஆதிய கல்யாணம் பண்றது? ஏற்கனவே முப்பதை நெருங்கிட்டு இருக்கான். பேசாம இவங்களே அவ கடனை எல்லாம் அடைச்சிட்டு அவளை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்துடலாம். அது சரி, அதுக்கு அந்த பொண்ணு ஒத்துக்கணுமே, கொஞ்சம் சுயமரியாதை அதிகமா இருக்கிற பொண்ணாம். அப்போ சரி, கண்டிப்பா அவ தான் எங்க அண்ணன் வீட்டுக்கு மருமக. ஏன் மம்மி அப்படி சொல்றீங்க? பின்ன அந்த வீட்டு மருமகளங்க எல்லாருக்கும் இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் டோசேஜா தானே இருக்கும். ஏன் உன் அத்தையே கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி மாறிட்டா, நீயும் பார்த்துக்கிட்டு தானே இருக்க. ஆக அந்த வீட்டுக்கு மருமகளா போறதுக்கான ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனை அந்த பொண்ணு கிளியர் பண்ணிட்டா போல. அதான் சொன்னேன். சிரித்தான் நிதிஷ். பார்க்கலாம் மம்மி என்றான். சிறிது நேரத்தில் நிதி என்றவாறே தன் லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு அவனிடம் வந்தாள் அஸ்விதா. மாதேஷும் அவள் பின்னாலேயே வந்தான். அவர்கள் எதிரில் இருந்த சோஃபாவில் அமர்ந்து கொண்டவன், நந்தினி இங்க வா என்றான். அவள் எழுந்து சென்று அவன் அருகில் அமர்ந்து கொள்ள அஸ்விதா நிதிஷின் அருகில் அமர்ந்து லேப்டாப்பில் இருந்த விவரங்களை அவனுக்கு விவரித்துக் கொண்டிருந்தாள். மாதேஷின் அருகில் அமர்ந்த நந்தினி முகத்தை திருப்பிக் கொள்ள மெல்ல அவர் அருகில் நெருங்கி அமர்ந்து என்ன என்றான் சிறு புன்னகையோடு. என்கிட்ட நீங்க சொல்லவே இல்லை பாத்தீங்களா என்றாள் முகத்தை சுருக்கி. அதான் உன் பையன் சொல்லிட்டான் இல்ல என்று சொல்லி சிரித்தான் மாதேஷ். அவன் சொல்றது இருக்கட்டும், நீங்க என்கிட்ட சொல்லலை இல்ல?
என்று தொண்டையை கனைத்து கொண்டு மெல்லிய குரலில் கூறினான். நான் உன்கிட்ட சொல்லிட்டேன். எப்போ என்றாள் கோபமாக. நேத்து நைட். அவன் கூறியதும் திகைத்தாள் நந்தினி. ஒரு முறை மகனையும் மருமகளையும் பார்க்க அவர்கள் இருவரும் லேப்டாப்பில் புதைந்திருந்தனர். மாதேஷின் முகத்தை பார்த்து நிஜமாவா என்றாள் அவளும் மெல்லிய குரலில். குறும்பு புன்னகையோடு ஆமாம் என்பதைப் போல் தலையசைத்தவன், என்ன கட்டி பிடிச்சுக்கிட்டு நெஞ்சில தலை வச்சு படுத்திருந்தியே அப்போ என்றான். தன் தலையில் அடித்து கொண்டாள் நந்தினி. அட பைத்தியமே, இப்படி அவர் சொல்றது காதல கூட ஏத்திக்காத அளவுக்கா அவர்கிட்ட மயங்கி கிடப்ப என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டாள். மீண்டும் மாதேஷின் முகம் பார்க்க அவன் இதழோரம் சிரிப்போடு அவளை பார்த்து கண்ணடித்தான். அதில் வெட்கம் கூடி போக கடவுளே என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு அங்கிருந்து எழ முயற்சித்தாள். ஆனால் முடியவில்லை. எப்படி முடியும்? மாதேஷ் தான் அவள் உள்ளங்கையை இறுக்கமாக கோர்த்து கொண்டு இருந்தானே. விடுங்க என்றாள் பார்வையாலேயே அஸ்விதாவையும் நிதிஷையும் ஜாடை காட்டி. அவனோ கண்டுகொள்ளவில்லை. பரவாயில்ல மம்மி, நாங்க எதையும் கண்டுக்க மாட்டோம் என்றான் நிதிஷ் பார்வையை லேப்டாப்பில் வைத்துக்கொண்டு. தலையில் அடித்து கொண்டாள் நந்தினி. என்னையா கிண்டல் பண்ற, உன்னை எப்படி உன் பொண்டாட்டிக்கிட்ட கோத்து விடுறேன்னு பாரு என்று எண்ணிக்கொண்டு அஸ்வி என்றாள். என்ன அத்த, நீ அஸ்விக்கு ஹெல்ப் பண்ணலையாடா அப்படின்னு கேட்டதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? நான் ஏன் அதில் தலையிடணும் அப்படின்னு சொல்றான்டா, என்னன்னு கேளு. நிமிர்ந்த அவளை திகைப்பாக பார்த்து my mummy என்றான் Nitish. Yes my son, why this கொலைவரி? அதில் ஒரு ஆனந்தம். சிரித்து விட்டாள் அஸ்விதா. நிதிஷ் அவள் முகத்தை பார்க்க, ரொம்ப பார்க்காதடா, மாமா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாரு என்றாள். நிதிஷ் இப்பொழுது திகைப்பாக மாதேஷை பார்க்க அவன் புன்னகைத்தான். டேய், எனக்கு அப்பவே சந்தேகம், சத்தம் இல்லாம நீதான் ஏதோ பண்ணியிருக்க, என்னடா பண்ண என்றாள் நந்தினி. ஆமா அத்த, இந்த சான்ஸ் எனக்கு கிடைச்சதுக்கு காரணமே இவன்தான் என்றாள் அஸ்விதா பெருமையாக நிதிஷை பார்த்தவாறு. நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.